வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டினோடாக நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கார்டன் சமவெளி பூங்காவை பற்றி தான் பார்க்க போகிறோம். கார்டன் சமவெளி அதன் வந்து சுற்றுப்புற காடுகள் மற்றும் அண்டை சிகரவன பகுதி ஆகியவை வந்து இலங்கையின் மிக முக்கிய நீர்த்தேக்கங்கள் பகுதியை வந்து கிட்டத்தட்ட அனைத்து முக்கிய ரிவர்ஸையும் வந்து இணைக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அட்டவணைகள் நிலப்பரப்பு மற்றும் மலைப்பாகங்கள் மண்டலங்களின் சுற்றுச்சூழல் மற்றும் உள்ளூர் தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் பிரதிநிதிகளாக வந்து உள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். கார்டன் சமவெளி வந்து இலங்கையில் மத்திய மலைகளில் தெற்கு முனையில் வந்து மெதுவாக ஏற்ற இறக்கமான மலைப்பகுதியை வந்து உள்ளடங்கியது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கார்டன் சமவெளி வந்து அதன் வளமான பல்லுயிர் மற்றும் உயர்மட்ட உள்ளூர்வாதத்திற்கு வந்து பெயர் பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். பூங்காவின் தாவரங்கள் குறிப்பிடத்தக்க வந்து பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகின்றன. குடும்பங்களை சேர்ந்த சுமார் 750 பதிவு செய்யப்பட்ட தாவர இனங்கள் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பசுமையான பசுமைக்கு மத்தியில் வண்ணங்களின் துடிப்பான காட்சியை வந்து உருவாக்குகிறது. பூங்காவின் ஏறக்குறைய 54 மரத்தால வந்து தாவர இனங்கள் வந்து இலங்கைக்கு சொந்தமானவை அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதன் தனித்துவமான மற்றும் ஈடு செய்ய முடியாத தாவரவியல் பாரம்பரியத்தை வந்து பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். பூங்காவின் ஏறத்தாழ வந்து 2000 ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட புல்வெளிகள் மலைச்சூழலுக்கு வந்து ஏற்றவாறு பல்வேறு சிறப்புமிக்க தாவர வகைகள் ஆதரிக்கின்றது. இந்த புல்வெளிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் பிடிப்புக்கு வந்து பகுதியில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏனெனில் அவை வந்து ஆறுகள் மற்றும் ஓடைகளுக்கு வந்து நீர் ஓட்டத்தை வந்து சீராக்க உதவுகிறதாகவும் கூறப்படுகிறது. கார்டன் சமவெளியில் வந்து பல்லுயிர் அதன் தாவரங்களுக்கு வந்து அப்பால் வந்து நீண்டுள்ளது. எனின் இது வந்து பல்வேறு வகையான வனவிலங்குகளின் தாயகமாகவும் உள்ளது. சாம்பார், மான், இலங்கை சிறுத்தை, காட்டுப்பன்றி, ஊதா நிற முகம் கொண்ட லங்கூர் மற்றும் துருப்பிடித்த புள்ளிகள் கொண்ட பூனை உட்பட பல பாலூட்டி இனங்கள் வந்து இந்த பூங்காவில் வாழ்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மலைப்பாலான இலங்கை சிறுத்தை வன விலங்கு ஆர்வலர்களுக்கு வந்து குறிப்பிடத்தக்க ஈர்ப்பாகவும் வந்து இது உள்ளது. இருப்பினும் வந்து ஒருவரை கண்டறிவதற்கு வந்து பொறுமையும் சற்று அதிர்ஷ்டமும் தேவை அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து இந்த கார்டன் சமவெளி தேசிய பூங்காவை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் இன்னொரு கிறிஸ்டினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.